உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன்னை விட உலகத்திலே எல்லாரும் உன்னை பாட வார்த்தை இல்லை
அதான் சைஸா பாயிட்டு போறேன்.
உன்னை விட உலகத்திலே எல்லாரும் அம்மா.
ஆராரிரரிரரோ, ஆராரிரரிரரோ, ஆராரிராரிரோ, ஆரிரரிரரி, ஆராரிராரிரோ.
அன்பான அப்பனுக்கு மன கோபுரம் கொடுமைய தாங்கி
அன்பான பணுக்கு மனைவிய வாக்குப்பட்ட கோபுரமண்ணா உசுரு கொடுமையை தாங்கிக்கிட்டு.
அன்பான அப்பனுக்கு மனைவிய வாக்குப்பட்டு கோபுரம் அண்ணா ஒசர கொடுமைய தாங்கிக்கிட்டு வண்டி பட்டு வண்டி அங்க இங்க கவனம் பட்டு அத்தனையும் நான் படித்து ஆயுசுக்கு தாங்கி பட்ட துக்க போது முன்னா பாதியில உசிர விட்டேன்.
அம்மா அம்மா,
பட்ட தும்ப போது முன்னா பாதியில உசிர விட்டேன். பட்டி தொட்டில் கட்டின உனக்கு பச்சை ஊத்தி கட்ட ஆறார சொன்னவ அரிசி போட வச்சு புட்டேன். பனிக்கூடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேனே பாவி, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேனே பாவி மகன் அம்மா, நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகன்.
ஆராரிரரிரரோ, ஆராரிரரிரரோ, ஆராரிராரிரோ, ஆரிரரிரரி, ஆராரிராரிரோ.
அம்மா நீ கூட இருந்தா ஆறு, நீ மறைந்து போன ஆறு யாரும்.
அம்மானு கூட இருந்தா ஆறுதல தேவையில்லை, நீ மறைந்து போன ஆறுதல யாரு? வாழும்போது தெரியலையே, வாடி போன புரியலையே. வாழும்போது தெரியலையே, வாடி போன புரியலையே. பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டேன்.
அம்மா அம்மா
பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டேன். தாளாட்டி வளர்த்த தாய தனிமையில விட்டு விட்டேன். வாழும்போது பார்த்துக்கடா நண்பா, தாய் உம்மை போல காத்துக்கடா. வாழும்போது பார்த்துக்கடா நண்பா, தாய் உம்மை போல காத்துக்கடா. ஆராரிரோ.
ஆராரிரரிரோ ஆராரிராரிரோ ஆரிரரிரரே ஆராரிராரிரோ.
அடேங்கப்பா, தங்கையின் திருமணத்தை பார்த்துட்டு இதோ வரேன் சொன்னவரே வருவார் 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 என்று தனிமையில் நீ காத்திருக்கிறேன். எப்போதுதான் வருவாரோ? ஆசை மணாளா,
பார்க்கத்தான் ஓடி வந்து கொண்டிருக்கிறேன்.
இவ்வளவு வேகமா வருவீங்க எதற்காக?
உண்மைதான், தங்கை திருமணத்தை பார்த்தேன். பார்த்தவுடனே நினைவெல்லாம் உண்மைதான் இருந்தது. ஆசையாக ஓடி வந்திருக்கிறேன்.
மாலை திருமணமா கல்யாணமா? யார் கைத்துல யாரா மாலை போறது? டே பிச்சைக்கார பையா, டே வாங்கி தந்த பையா, டே பொறம்போக்கு பையா, டே அனாத நாயு. நான் யாரா? இந்த நாட்டுக்கே இளவரசி. நீ யாரு? சாதாரண அரண்மனை ஓவியன், மாதமான சம்பளம் வாங்குற பையன். நீ என் கைத்துல ஒரு மாலை போட போறியா? என் கைத்துல தாலி கட்ட போறியா? உன்னுடைய மனைவி எடுத்துக்க போறியா? டே அனாத நாய், போட நாய்.
இளவரசி, உங்களுக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா? நீங்கள் தானே சொன்னீர்கள் என்னை காதலிக்க வேண்டும், நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் தானே சொன்னீர்கள்.
டேய்,
இப்போது ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறீர்கள்?
எனக்கு மனம் மாறவில்லை, குணம் மாறவில்லை, பழுத்து பிடிக்கவில்லை, பழுத்து பிடிக்கவில்லைடா.
புத்தி குணம் மாறிவிட்டதா உனக்கு?
டேய், நான் காக்க கூப்பிடும் போது நீ வந்திருந்தனா என் கைத்துல மூணு முடிச்சு போட்டிருக்கலாம், உன்னுடைய மனைவி ஏற்றிருக்கலாம். அது மட்டும் இல்லடா, உன் தங்கை திருமணத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக என்னை காதலிச்சது போல காதலிச்சு நான் ஆசைப்பட்டேன், காதலிச்சு என் ஆசையை தீர்த்துக்கிட்டேன். இனிமே எனக்கு வேணாம். டேய், டீயை சாப்பிட்டோமா டம்ளரை கீழே போட்டோமா, ஒரு தடவை யூஸ் பண்ற பொருளை மறுபடியும் நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
அடி பாவி, உன்னை நம்பி என் மனதையே உன்னிடம் பறி கொடுத்தேனே. நீ சொன்ன வார்த்தை கேட்டு உன் மீது ஆசை கொண்டேன். உன்னை பார்க்க வேண்டும் என்று, உன்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஓடோடி வந்தேனே. என் வாழ்க்கை இப்படி பண்ணி விட்டாயே.
டேய், சத்தியம் சின்னவனுக்கு சக்கரை பொங்கல் போல. அப்போது நான் காம பசியில் இருந்தேன். இப்போது என் காம பசி தீர்ந்து விட்டது. நீ இனிமே எனக்கு தேவை கிடையாது. நாட்டை விட்டு
இளவரசி, கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் என்று கொண்டது பாவம்.
ஊர்வலம் போவேன் நான் பாதியிலே பிரிந்து விட்டேன் தனிமரமாக தனிமரமாக.
மணமேடை போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மனமேடை போட சொன்னேன் மங்களம்
போட சொன்னேன் மங்களம் இல்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை. காதலுக்கே வாழ்ந்து விட்டேன் கற்பனை இல்லை. கல்யாணம் ஒன்பது
என் வசமில்லை. பல்லாண்டு வாழுவோம் ஊர்வலம் போவேன் நான் பாதியிலே பிரிந்து விட்டேன் தனிமரமாக தனிமரமாக.
போட, நாட்டை விட்டு போட. ஆனா அந்த நாய், வேலைக்கார நாயை போட.
சற்று பொறு.
என்னடா சற்று பொறு?
அன்பான மத மதனபுரி நாட்டு மக்களே, நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள். நான் உண்டு என் வேலை உண்டு என்று நாட்டில் சொல்லும் வேலை செய்து கொண்டு என் வேலையோடு இருந்தேன். ஆனால் இளவரசி தான் மணந்தால் உங்களைத்தான் மணக்க வேண்டும், உங்களை விட்டால் வேறு ஆள் கிடையாது என்று சொல்லி ஆசை வார்த்தை கூறி என்னிடம் சந்தோஷமாக இருந்துவிட்டு இப்போது வேண்டாம் என்று சொல்கிறார். இவளை என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
உலகமா?
யாரு புழக்கலாம் சொல்றத? வாயை கீச்சு போடு. எவ்வளவு வாய் திறந்து பேசுனீங்கன்னா
நான் முதலில் வேண்டாம் என்று தானே மறுத்தேன்.
நான் பண்றது நியாயமாவா? நாட்டுக்கு இளவரசி நான் எல்லாம் பண்ணுவேன். நாட்டு மக்கள் பொறுத்து தான் இருக்கணும். போடுவாங்க.
என்னடி புதுமையா?
சவுண்டே வரலையா?
ஏய்,
ஏம்பா சவுண்டே வரலையாப்பா? என்னப்பா என்ன நீ அடிக்கிறீங்க?
என்னடி அவன் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்?
உன்னை எப்படி அடிச்சாவா? ஆ, உன்னை எப்படி அடிச்சாவா? சவுண்டே வரலையா?
ஏண்டா என்னடா பையன் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
ஆ.
பாம்பளை கட்டா நான் யாரு?
அது மூலையில போயிட்டு மண்.
நான் யாரு? நான் யாரு?
ஐயோ ஐயோ, சும்மாவே வீட்டுல பாவி.
எப்படி என்ன அடிக்கும் போது என்ன அடிக்கும் போது பாரு, என்ன அடிக்கும் போது
ஐயோ டேய், நீ வேலைக்கார பையன்டா. அம்மா பாதாம் பிஸ்தா முந்திரி துண்ணே வளர்ந்தவடா.
அம்மா மட்டும் பத்து மாசம் சுமந்து உன்னை பெத்துக்கிறா, மீதி பேர் பாருங்க நான் ரோட்ல புடிங்கி போட்டு வச்சுக்கிறாளா?
நான் நாட்டுக்கே இளவரசிடா. நீ
யாருக்கு
அப்பா
எங்க அடிக்கிறாங்க?
அப்படி அடிக்கூடாது. நான்
என் செல்லம் ஏன் டேய், நான் போட்டு பாரு உனக்கு தயிர் சோறு. அதனால தானே நீ என்ன அடிக்க மாட்டேன்.
உன் வீட்டு தயிர் சோத்தம் தான் மயிர் மயிரா பேருறான்.
ஓ, நீ அடிச்சு அது மாதிரி தானே அடிக்கணும்.
இருந்த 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 அடி அடிக்கிற இருந்தா
டேய், வலிக்கு போகுதுடா. இப்பொழுது தெரிகிறதா வலி?
நரம்பாட்டு கூட எப்படி அடிக்கிறான் பாரு.
இப்போது தெரிகிறதா வலி? நீ அடிக்கும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
அப்ப அடிச்சுட்ட பையன் அப்ப வலிக்கல, இப்போ வலிக்குது.
பார்த்து பார்த்து நடிச்சுங்கிற, பார்த்து பார்த்து நடிக்கிற.
அப்பா ஐயோ
எதுக்கு எதுக்கு
என்னடா
ஐயோ நடிப்பு மொத்தமா நடிப்பு தேவடியா
எதுக்கு
அப்பா
எதுக்கு
நடிப்பே நடிப்பு தேவடியா.
உண்ணாந்து சேலம் அந்த வேலையா?
ஐயோ அவ சும்மா நடிப்பு ஊற போட்ட தாளம் கட்டிங்கிறான். எனக்கு தெரியாதா?
அப்பா
அண்ணனா, உன் வார்த்தை கேட்டு என் வாழ்க்கையே வீணானது. நீ வேண்டாம் என்று வெறுத்து நான் ஏன் சாவணும்?
செத்து போயேன்டா. ஏன்டா உயிர் வாங்குற?
நான் ஏன் சாவணும்? ஆம்பளடி, நான் ஏன் சாவணும்? நான் ஏன் சாவணும்? சிரிக்கிற
ஐயோ அடிக்காதுடே.
எதுக்கு?
மாசமான சம்பளம் கொடுத்தா நினைச்சு பாரு.
யாரு மாசம் பண்ணி மாசமாவியா?
மாசம் மாசம் மாதம் மாதம்
அது மாசமான யார் மாசமாவதா?
அப்பாடே.
யாரு மாசமாவதா?
நோ நோ யானா கரண்ட் கம் தட்டி நடக்கிறேன். ஐயோ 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 பேசுறா. உன்னது நான் காய கூட இல்லை, அதுல காய கொடுத்தாது போட்டோம். தண்ணி இல்லை, காய கூட இல்லை.
இளவரசி, உன்னால் ஏமாந்தவன் நான். அதனால் காதல் தோல்வி என்ற பெயரால் தாடி வளர்த்துக் கொண்டு என் வாழ்க்கையை வீணடிக்க மாட்டேன். உன்னை விட்ட எனக்கு ஆயிரம் பேர் இருக்கிறான் ஆம்பளை. பத்து இடத்துல போனாலும் ஆம்பளை ஆம்பளை தான். பெண்கள் அம்மாளுக்கு அந்த இடத்துக்கு போகாத.
ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கிறாங்கடா அம்மாளுடைய பையன்.
ஒருவனுக்கு ஒருத்தி நம் நாட்டு கலாச்சாரம். ஒருவனை மனதில் மணந்து விட்டால் யாரையும் நினைக்க கூடாது. அது நூத்தி இப்பவே நூத்தி எட்டு பேர் இருக்கிற காலத்துக்கு சொல்லாமா? சொல்லாமா அந்த வார்த்தைய? உன்னையே நம்பி இருக்கிறவங்க என்ன பண்றது?
அவன் போட்ட அவன் இல்லைன்னா இன்னொரு
அவன் அது எப்படி இருக்கு? அது எப்படி இருக்கு? இல்லைன்னா இன்னொருத்தன எப்படி இருக்கு? எல்லாரும் இப்படி சொன்னா இருக்கிறோம் நான் வருதா?
ஏன் எங்கடா போங்க?
எங்கனா போங்கன்னா எங்க சொல்லக்கூடாது,
அப்பா ஐயோ ஐயோ
சொல்லக்கூடாது,
எதுக்கு கொடுத்தாங்க?
சொல்லக்கூடாது. போட்டுக்கா போறதுக்கு அவ்வளவு செலவு பண்ணி வச்சுக்கிறேன் பக்கத்துல. போறதுக்கா செலவு பண்ணி வச்சுக்கிறேன். வரணும் காட்சி வந்தா நல்லா இருந்திருக்கும். இதற்கு பிறகு என் முழுக்கத்துல பிடிக்காது, ஓடி பிடிக்கணும்.
ஐயா ஐயா, வேலைக்கார பையன் என்ன அடிச்சுட்டு காரிச்சு போட்டு போறான். நான் இந்த நாட்டுக்கே இளவரசி. நான் நினைச்ச ஆயிரம் இளவரசிகளை தேர்ந்தெடுப்பேன். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு ஏற்ற இளவரசியை தேர்ந்தெடுக்கிறேன். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறேன். வரட்டுமா?
உக்காரு இல்லைன்னா அப்படி போ.
இன்னொரு தட்டுதாங்கல் கிராமத்தை சேர்ந்த தட்டுவதாங்கல் கிராமத்தை சேர்ந்த யாதவ குல.